வணக்கம். இன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய 7வது ஆண்டு நினைவு நாள். அவர்னால நீங்க நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து பயனடைஞ்சிருப்பீங்க. எனக்கு பர்சனலா அவர் கொண்டு வந்த திட்டங்கள் வந்து என் லைஃப்ல நிறைய இம்பாக்ட் பண்ணிருக்கு. பாத்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கும் போது இருந்து 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் அவர் கொடுத்த இலவச பஸ் பாஸ் மூலியமா தான் வந்து என்னோட ஸ்கூலே நான் படிச்சு முடிச்சேன். அதை பின்தொடர்ந்து அடுத்தது காலேஜ், அதுக்கும் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இது கொண்டு வந்திருந்த ஸ்காலர்ஷிப். அந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்னால தான் நான் வந்து இன்ஜினியரிங்கே படிக்க முடிஞ்சது. இல்லைன்னா இன்ஜினியரிங் கண்டிப்பா படிச்சிருக்க மாட்டேன். அதையும் பின்தொடர்ந்து இப்போ ரீசெண்டா அவர் மறைந்தும் அவருடைய திட்டங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து பயனடைஞ்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வந்து நான் ஒரு சின்ன சர்ஜரி ஒன்று பண்ணியிருந்தேன். அதுக்கும் அவர் கொண்டு வந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை வச்சுதான் வந்து இலவசமா பண்ணி முடிச்சேன். இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அவர் இல்லைனாலும் அவருடைய திட்டங்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து இன்னமும் பயனடைந்து வந்துட்டு இருக்கு.